எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான மலேசியன் ஸ்டைலில் காரசாரமான அன்னாசி பழ சம்பல் தான் பார்க்க போகிறோம். அன்னாசி பழ சம்பல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். சாயத்தோட கலந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா தேங்காய் பால் சாயத்தோடலாம் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். சம்பல் பண்ணுறதுக்கு 2 மணி நேரமாக காய்ந்த மிளகாவை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். பச்சை தண்ணி, அதுக்கப்புறமா சுடு தண்ணி எதில் வேணாலும் ஊற வைக்கலாம். காரம் வந்து உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கூடவே தண்ணி சேர்த்துட்டு நல்ல விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல விழுதாக அரைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சம்பல். இந்த அளவுக்கு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சம்பல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
அன்னாசி பழம் சம்பல் பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு பொடியாக நறுக்குன 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சம்பலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் சம்பல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் வதக்கும் போதே உங்களுக்கு ரம்ப இலை கிடச்சிதுன்னா ரம்ப இலை சேர்த்து நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா சம்பல் வைக்கும்போது சம்பல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மலேசியாவில் பெரும்பாலும் எல்லா வீட்லேயுமே தினமும் சம்பல் வைப்பாங்க. நம்ம ஊரில் எப்படி நம்ம துவையெல்லாம் இல்லாமல் சாப்பிட மாட்டோமோ அதே மாதிரி மலேசியாவில் எல்லா வீட்லேயுமே சம்பல் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சம்பல் சேர்த்துக்குவாங்க. சம்பலில் நிறைய வகை இருக்குது. மீன் சம்பல், கோழி சம்பல், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சம்பல், அன்னாசி பழ சம்பல், டோஃபு சம்பல்னு நிறைய வகை சம்பல் இருக்குது. பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் மிக்சியில் சேர்த்து அரைச்ச காய்ந்த மிளகாய் விழுது சேர்த்துடலாம். காய்ந்த மிளகாய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். காய்ந்த மிளகாவோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். காய்ந்த மிளகாய் ஊற வைக்கும் போதே ஒரு சிலர் வந்து பூண்டு சேர்த்து விழுதாக அரைச்சி செய்வாங்க. நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு விழுது இருந்ததுனால நான் வந்து காய்ந்த மிளகாய் ஊற வைக்கும்போது பூண்டு சேர்க்கல. உங்களுக்கு இஞ்சி பூண்டோட வாசனை பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து காய்ந்த மிளகாய் ஊற வைக்கும்போது பூண்டு சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சம்பல். காய்ந்த மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சம்பல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா சம்பலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கிற பைனாப்பிள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பைனாப்பிள் சம்பல். நான் மீடியம் சைஸில் 2 பைனாப்பிள் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து இந்த பைனாப்பிள் சம்பல் வந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் 2 எடுத்திருக்கேன். மலேசியாவில் பெரும்பாலும் இந்த அன்னாசி பழ சம்பலோட டோஃபு, அதுக்கப்புறமா ரம்ப இலையெல்லாம் சேர்த்து சமைப்பாங்க. இந்த ரம்ப இலை மணத்தோட அந்த டோஃபு, அதுக்கப்புறம் அந்த அன்னாசி பழம்லாம் கலந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் கிடச்சா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சம்பல். அன்னாசி பழம், காய்ந்த மிளகாய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த அன்னாசி பழம் நல்லா வெந்து வரட்டும்.
பைனாப்பிள் சம்பல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். சீனி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து நம்மளோட சுவையான அன்னாசி பழ சம்பல் சூப்பராக ரெடி ஆகிட்டு, அதுவும் இந்த மழை நேரத்தில் அந்த சூடான சாயத்தோட இந்த சுட சுட அன்னாசி பழ சம்பல் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான காரசாரமான அன்னாசி பழ சம்பல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான அன்னாசி பழ சம்பலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.